ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான பிரதமரின் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் மற்றும் அதனை பெறுவதற்கான வழிமுறைகள் இடம்பெறுகிறது. நாட்டில் உள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்கு மறு நிதியுதவி செய்யும் வகையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடியால் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. பிரதமரின் முத்ரா திட்டம் என்று பெயரிடப்பட்டுள்ள இத்திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு பிணை உத்தரவாதம் ஏதுமின்றி 20 லட்சம் ரூபாய் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. இதனை செயல்படுத்துவதற்கென குறுந்தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சி மற்றும் மறு நிதியுதவி முகமை என்ற பெயரில் பிரத்யேக வங்கி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. பங்குதாரர் நிறுவனங்களுடன் இணைந்து உள்ளடக்கிய நீடித்த மற்றும் நன்மதிப்பு அடிப்படையிலான தொழில் முனைவோர் கலாச்சாரத்தை உருவாக்கி நிதி பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வெற்றியை அடைவதுடன் குறுந்தொழில்களின் வளர்ச்சிக்கு உகந்த சூழலியலை உருவாக்குவதே இந்த வங்கியின் நோக்கம். இந்த வங்கி முத்ரா கடனுதவி வழங்கும் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டு வருகிறது. பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகள், கிராமிய வங்கிகள், சிறு நிதி உதவி வங்கிகள், குறு நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிசாரா நிதி நிறுவனங்களில் இந்த கடனுதவியை பெறலாம். கடனுதவி தேவைப்படும் தொழில் முனைவோர் மேற்குறிப்பிட்ட வங்கி அல்லது நிதி நிறுவனங்களை நேரிலோ அல்லது www.udyamimitra.in என்ற இணையதளத்திலோ விண்ணப்பித்து கடனுதவியை பெறலாம். இந்த கடன் தொழில் நிறுவனத்தின் வளர்ச்சி மற்றும் குறுந்தொழில் நிறுவனம் அல்லது தொழில் முனைவோரின் தேவைக்கேற்ப சிசு, கிஷோர், தருண் மற்றும் தருண் பிளஸ் என 4 பிரிவுகளின் கீழ் வழங்கப்படுகிறது. தொழிலின் அடுத்த கட்ட வளர்ச்சி பற்றிய விவரக்குறிப்புகளை சமர்ப்பித்து கடன் பெறலாம். குறைந்த அளவிலான கடன் தேவைப்படுவோருக்கு சிசு பிரிவின் கீழ் 50,000 ரூபாய் வரையிலும், கிஷோர் பிரிவில் 50,000 ரூபாய்க்கு மேல் 5 லட்சம் ரூபாய் வரையிலும், தருண் பிரிவில் 5 லட்சத்திற்கும் அதிகமாக 10 லட்சம் ரூபாய் வரையிலும் கடன் உதவி அளிக்கப்படுகிறது. தருண் திட்டத்தில் கடன் பெற்று அதனை முறையாக திருப்பிச் செலுத்தி தொழிலை சிறப்பாக நடத்தி வருவோருக்கு தருண் பிளஸ் பிரிவில் 10 லட்சத்திற்கு மேல் 20 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. சேவை பிரிவு தொழில்கள், சிறுகடை நடத்துவோர், காய்கறி மற்றும் பழ விற்பனையாளர்கள், கைவினைஞர்கள், ட்ரக் ஆபரேட்டர்கள், பழுதுபார்க்கும் கடை நடத்துவோர், உணவுப் பொருள் சேவை அமைப்புகள், உணவு பதப்படுத்தும் தொழில் செய்வோருக்கு இந்த திட்டத்தின் கீழ் கடன் உதவி அளிக்கப்படுகிறது. வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தும் டெம்போ வாகனம், வாடகை கார் சிஎன்ஜியால் இயக்கப்படுமானால் அதனை வாங்குவதற்கும் முத்ரா திட்டத்தில் கடன் பெறலாம். வணிக பயன்பாட்டிற்கான டிராக்டர் அல்லது இருசக்கர வாகனங்கள் வாங்கவும், கைத்தறி, விசைத்தறி, கதர் கிராம தொழில், ஜரிகை தொழில், சாயமிடுதல், எம்ப்ராய்டரி மற்றும் கை வேலைப்பாடுகள், ஆயத்த ஆடை, தையலகம், உடற்பயிற்சி கூடம், முடித்திருத்தகம், அழகு நிலையம், டிடிபி மற்றும் நகலெடுக்கும் சாதன கடைகள், மருந்து கடை, கூரியர் சேவை, அப்பளம், ஜாம், ஜெல்லி போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிப்பு தொழில், ரொட்டி தயாரிப்பு, ஐஸ்கிரீம் தயாரிப்பு, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, கோழிப் பண்ணைகள் நடத்தவும் இத்திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தாங்கள் ஏற்கனவே கணக்கு வைத்திருக்கும் வங்கியிலேயே இந்த கடனை பெறலாம். இதற்கென பிரத்யேகமாக முத்ரா கடன் அட்டைகளும் வழங்கப்படுகிறது. ரூபே கடன் அட்டை வகையைச் சேர்ந்த இந்த அட்டையை பயன்படுத்தி ATM மையங்களில் பணம் எடுத்துக் கொள்வதுடன் பொருட்கள் வாங்கவும் பயன்படுத்தலாம். கடன் தொகையை திருப்பிச் செலுத்தவும் இதே அட்டையை பயன்படுத்திக் கொள்ளலாம். முத்ரா கணக்கில் அதிக தொகை இருப்பு வைக்கப்பட்டிருந்தால் கடனுக்கான வட்டி குறையும். முத்ரா கடனுக்கான வட்டி ரிசர்வ் வங்கியால் அவ்வப்போது வெளியிடப்படும் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படுகிறது. இத்தகைய கடன்களுக்கு பிரத்யேகமாக மானிய உதவி ஏதும் வழங்கப்படுவதில்லை. எனினும் மானிய உதவியுடன் கூடிய அரசின் வேறு திட்டங்களுடன் இணைந்து முத்ரா கடன் பெறப்பட்டால் அதற்கான மானியத் தொகை இந்த கடன்களுக்கும் கிடைக்கும். இத்திட்டத்தை செயல்படுத்த முத்ரா முகமையால் நேரடி முகவர்கள் அல்லது பிரதிநிதிகள் யாரும் நியமிக்கப்படவில்லை. எனவே கடன் பெற விரும்புவோர் ஏஜெண்டுகள், தரகர்கள் என்று கூறிக்கொள்வோரை அணுகாமல் வங்கிக் கிளைகளை நேரடியாக அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. முத்ரா கடன் விண்ணப்பங்களை எந்தவொரு வங்கி அல்லது நிதி நிறுவனம் ஏற்க மறுத்தால் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட வங்கியின் மண்டல அளவிலான மேலாளர் அலுவலகத்தில் முறையிடலாம். தொழில் நிறுவனங்களின் விற்பனை வருவாய் அடிப்படையில் திருப்பிச் செலுத்த வேண்டிய தவணைத் தொகையை கடன் வழங்கும் வங்கிகளே நிர்ணயம் செய்யும். முத்ரா கடன் உதவி பெறுவதற்கு பான் எனப்படும் வருமான வரி நிரந்தர கணக்கு அட்டை வைத்திருப்பதும் வருமான வரி கணக்கு தாக்கல் விவரமும் கட்டாயமில்லை. எனினும் கடன் வழங்கும் நிதி நிறுவனத்தின் KYC தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஆவணங்களை வைத்திருப்பது அவசியமாகும். தேவையான ஆவணங்கள் சரியான முறையில் இருந்தால் சிசு கடனுக்கான விண்ணப்பங்கள் 7 முதல் 10 நாட்களுக்குள் பரிசீலிக்கப்படும். தொழில் முனைவோர் தனிநபராகவோ பங்குதாரர் நிறுவனமாகவோ தனியார் நிறுவனமாகவோ இருக்கலாம். ஆண், பெண், மாற்றுத்திறனாளி என்ற பேதமின்றி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு கடன் கிடைக்கும். முத்ரா கடன் பெறுவோருக்கு உதவும் வகையில் தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகத்தால் தேவையான திறன் பயிற்சியும் வழங்கப்படுகிறது. வாழ்வாதாரம் மற்றும் வருவாய் ஈட்ட உதவும் இந்த திட்டத்தின் கீழ் இம்மாதம் 14ஆம் தேதி வரை 4,39,41,616 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு 4,64,704 கோடியே 94 லட்சம் ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதில் 4,54,203 கோடியே 51 லட்சம் ரூபாய் பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் 2024-25 நிதியாண்டில் சிசு திட்டத்தில் 5,263 கோடியே 97 லட்சம் ரூபாயும், கிஷோர் திட்டத்தில் 23,425 கோடியே 77 லட்சம் ரூபாயும், தருண் திட்டத்தில் 10,084 கோடியே 70 லட்சம் ரூபாயும் விடுவிக்கப்பட்டுள்ளது. முத்ரா கடன் வருவாயை அதிகரிக்கவும், உற்பத்தித்துறை, சேவைத்துறை, சில்லறை விற்பனை மற்றும் வேளாண் சார்ந்த துறைகளில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் உதவிகரமாக அமைந்துள்ளது.
முத்ரா திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 8 கோடிக்கும் அதிகமான தொழில் முனைவோர் உருவாகியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சாமானிய மனிதரின் நிதி தேவைகளை உணர்ந்த காரணத்தால்தான் இத்திட்டம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுவரை அரசின் நிதி உதவி கிடைக்கப்பெறாத சிறு தொழில் முனைவோருக்கு உதவுவது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பேருதவியாக அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், பெரிய தொழில் நிறுவனங்களின் வாயிலாக சுமார் 1.5 கோடி பேர் மட்டுமே வேலைவாய்ப்பு பெற்றுள்ள நிலையில் சிறு தொழில் நிறுவனங்களில்தான் 12 கோடிக்கும் அதிகமானோர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். சிறு தொழில் வாயிலாக 5 கோடியே 75 லட்சத்திற்கும் அதிகமானோர் சுய வேலைவாய்ப்பு பெற்றிருப்பதுடன் 11 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு பரிமாற்றம் நடைபெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தாம் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது சுற்றுச்சூழலுக்கு உகந்த காற்றாடிகள் தயாரிக்கும் குடிசை தொழிலில் சிறப்பு கவனம் செலுத்தியதன் வாயிலாக லட்சக்கணக்கான ஏழை இஸ்லாமியர்கள் வேலைவாய்ப்பு பெற்றதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். சென்னையைச் சேர்ந்த ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆய்வில் குஜராத்தில் 35 கோடி ரூபாய் அளவிற்கு நடைபெற்று வந்த இந்த காற்றாடி தயாரிப்பு தொழில் தற்போது 500 கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளதாக அவர் கூறினார். திறன் வாய்ந்த ஆண் பெண்களுக்கு இதுபோன்ற நிதி உதவி கிடைப்பதன் மூலம் அவர்கள் தங்களது திறமையுடன் உழைப்பையும் பயன்படுத்தி சிறுதொழில் நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்த வழிவகை ஏற்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். குறிப்பாக மகளிர் சுய உதவிக்குழுவினர் வாங்கிய கடனை நேர்மையாக திருப்பிச் செலுத்தியிருப்பதுடன் தங்களது தொழிலையும் மேம்படுத்தி சுயசார்பு அடைந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய வங்கிகள் முத்ரா திட்டத்தின் கீழ் கடனுதவி வழங்க ஆர்வத்துடன் பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இத்திட்டத்தில் பெண் தொழில் முனைவோருக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இந்த திட்டம் சமுதாயத்தின் அடித்தள அளவில் அதிக அளவிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவிகரமாக இருப்பதுடன் இந்திய பொருளாதாரத்திற்கு ஊக்கம் அளித்து பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பெரும் பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். முத்ரா கடன் பெற்றவர்களில் 68% பெண்கள் என்றும், ஷெட்யூல் வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் 51% அளவிற்கு பயனடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், முத்ரா திட்டம் 22 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதுடன் சுமார் 4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் மேற்கொள்ள வழிவகுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். முத்ரா கடனுதவியை பெற்ற பெண் தொழில் முனைவோர் ஏராளமான பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி நாட்டின் பொருளாதாரத்திற்கு அதிகாரம் அளித்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். முத்ரா திட்ட கடன் வரம்பை 20 லட்சம் ரூபாயாக அதிகரித்தது இந்தியாவில் தொழில் தொடங்குவதை மேலும் எளிதாக்கியிருப்பதுடன் சிறு தொழில் முனைவோர் மற்றும் பெண் தொழில் முனைவோரை வேலை தேடுவோர் என்ற நிலையிலிருந்து வேலை வழங்குபவர்களாக மாற்றியிருக்கிறது என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் மற்றும் சிறு வணிகர்கள் எந்தவித உத்தரவாதமுமின்றி வங்கிக் கடன் பெறுவது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் முத்ரா திட்டம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்திருப்பதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்த திட்டத்தில் பயன்பெறும் பெண் தொழில் முனைவோரின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முத்ரா திட்டம் பெண்களிடையே தொழில் தொடங்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருப்பதுடன் ஏராளமான புத்தொழில்கள் தொடங்கப்பட்டிருப்பதாக வங்கியாளர்களும் கூறியுள்ளனர். முத்ரா திட்டத்தை செயல்படுத்துவதில் 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி உத்தரப்பிரதேச மாநிலம் அதிக கடன்களை வழங்கி முதலிடத்தில் உள்ளது. பீகார் மாநிலம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. 43,730 கோடி ரூபாய் கடனுதவி வழங்கி தமிழகம் மூன்றாவது இடத்தில் உள்ளதாக முத்ரா வங்கியின் ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அளவிலான செயல்பாட்டில் பெங்களூரு நகர் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது. சென்னை மாவட்டம் எட்டாவது இடம் வகிக்கிறது. மண்டல அளவில் மேற்குவங்கம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மாநிலங்களை உள்ளடக்கிய கிழக்கு மண்டலம் அதிக கடன் வழங்கி முதலிடத்தில் உள்ளது. வங்கிகளைப் பொறுத்தவரை பாரத ஸ்டேட் வங்கி முதலிடம் வகிக்கிறது. அதற்கடுத்த இடங்களை முறையே பஞ்சாப் நேஷனல் வங்கியும் கனரா வங்கியும் பெற்றுள்ளன. தனியார் வங்கிகளில் இண்டஸ் இண்ட் வங்கியும் பந்தன் வங்கியும் முதல் இரண்டு இடங்களை வகிக்கின்றன. வங்கிசாரா நிதி நிறுவனங்களில் ஸ்ரீராம் போக்குவரத்து நிதியுதவி நிறுவனம் முதலாவதாக உள்ளது. இந்நிலையில் சிறு தொழில் நிறுவனங்களின் உற்பத்திப் பொருட்களை பிரபலப்படுத்தி சந்தை வாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை சார்பில் குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் உள்ள அமிர்த பூங்காவில் சிறப்பு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 20ஆம் தேதி தொடங்கிய இக்கண்காட்சி வரும் 30ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், கதர் கிராம தொழில் நிறுவனங்கள், பெண் தொழில் முனைவோர், பழங்குடியின தொழில் முனைவோர் மற்றும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயனடைந்த தொழில் முனைவோரின் உற்பத்திப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பாரம்பரிய மற்றும் கைவினைப் பொருட்கள், இயற்கை வேளாண் பொருட்கள் மற்றும் பசுமை தொழில்நுட்ப சாதனங்கள் அடங்கிய இக்கண்காட்சியை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கடந்த 20ஆம் தேதி பார்வையிட்டார். தொழில் முனைவோர் மற்றும் பொதுமக்கள் இக்கண்காட்சியை 30ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பார்வையிடலாம். முத்ரா திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்ற தொழில் முனைவோரில் பெரும்பாலானோர் தங்களது தொழிலை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளதுடன் கடனையும் உரிய காலத்தில் திருப்பிச் செலுத்தி இருப்பதே இத்திட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது.